5 நிமிஷம் கூட லைவ் வந்துடும். உசிலம்பட்டி மல்லிகை முழுவதும் நன்றி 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 வெங்கடேசனே.
என்ன
இப்போ பாருங்க, இப்போ உங்களை தான் வரேன்.
எங்களுக்கு வர மாட்டேங்குது. இப்ப கவனிச்சு கடைக்கு நீ போறது இல்லையா?
போயிட்டு வந்துடுவேன்.
போயிட்டு வர்றதில்ல, உள்ள வர்றது இல்லைங்க. அங்க உள்ள வர்றது இல்லைங்க.
இல்லைம்மா, தோட்டத்து வேலை சரியாக இருக்கும்மா. இந்த வாரேன்.
முருகப்பெருமாள்
ஆ, முருப்பு போடுங்க, கேப்பிடாம போடுங்க. MURU.
அதெல்லாம் கரெக்டாக
ஆமாப்பா.
என்ன செய்யணும்? முருகப்பெருமாள் எழுதிட்டா அதுக்கப்புறம் கேட்குறது நிறையா.
இல்லையே, கேட்காத. இந்தா ஒன்றுங்க, இந்தா மாமனத்தை பாருங்கள், அதை எடுத்து கொடுங்க, நான் வந்துடுறேன்.
லைவ்ல இல்லை ஓடிக்கிட்டு.
ஆமாம், அவர் காட்டுமா. நீ ஏற்கனவே சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க நீங்கள். அவர் காட்டுமா.
ஆ இருக்கணும். அதுவும் அப்படியே உடனே அப்படியே லைவ்ல வருது.
லைவ்ல அப்படியே வாய்ஸ்ல அப்படியே.
ஆ, வாய்ஸ் போட்டிருக்கேம்மா. ரேடியோ படிச்சதும் போட மாட்டேன். ரேடியோ படிச்சதும் போட மாட்டேன்.
ஜாலியாக வந்துருச்சு.
ரேடியோ படிக்கலண்டா போட்டு விடுவேன்.
ஆ இருக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க.
நீயே பெல் பட்டன் கொடுத்துட்டியா? எவ்வளோ சம்பாதிப்பாரு ஒரு நாளைக்கு?
இன்னும் வரலாமா? இனிமேலுக்கு அது வந்தாத்தேன்.
இல்லையா?
மழை மேகமாக இருக்குது, மழையே வர மாட்டேங்குது. இது அப்படியே இருக்கு, நெட்டில் இருக்கு அப்பயும்.
3 கிலோ போட்டுப்பா. ஐயோ ஐயோ, ஏய் பாருடா அண்ணன். நம்ம அண்ணன் தான் வந்தோம். இவரு என் ஃப்ரெண்டு தான். ஏய் இங்க பாருங்க, எடியா வீடியோவா?
பேசு, வாய்ஸ் தான் போட்டிருக்கேன். பேசு பேசு பேசு, வாய்ஸ் தான் போட்டிருக்கேன்.
ஏய் நீ வீடியோ எடியா? என் ஃப்ரெண்டு தான்.
ஒரு பேர், ஊர், ஒரு வியாபாரி, இல்லை ஒரு சம்சாரி அப்படி சொல்லணும்.
ஏய் எங்கள் ஊர் கிருஷ்ணாவரம். ஏ கிருஷ்ணாவரம்.
ம்.
நான் டாடா ஏஸ் ஒரு 4 டாடா ஏஸ் வச்சுருக்கேன். 4 டாடா ஏசிக்கு நான் தான் ஓனரு. இங்கே காய்கறி விற்பனை சிறப்பாக இருக்குது.
ஆ சொல்ல.
அதான் கம்மியாகவும் இருக்குது உசிலம்பட்டி மார்க்கெட்டில். அவர் தான் என்னோட டிரைவரு. அவர் தான் என்னோட டிரைவரு. அவர் தான் வண்டி ஓட்டுவான்.
நான் தான் ஓனர், அவன் தான் டிரைவர்.
புது ஆட்டோவா? எஸ்பி எடுத்துதான்.
வேணுமா? ஏய் சரி சட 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 சட.
அவர் டெய்லி எடுத்து போயிடுவேனே.
நீ அவன் சித்தத்துல ஒரு நாள் கூட போட மாட்டேன்.
யார? அவர் தான் டெய்லி, அவர் தானே. இவர் பேர் அவர் அண்ணே.
டெய்லி முப்பராசத்தையும் போட்டு கொடுக்க.
ஆ, அவர் தானே நிறைய எடுத்து போடுறேன் நான்.
முப்பராசத்தையும் அதிகமாக போடுறீங்க. அவர் வரவே மாட்டேன்.
ஆஹா, நான் பொதுவாக அது ஏடா என்னது போகிற மாதம் நான் ஓடி போவேன், அதெல்லாம் கண்டுக்கிறது.
தேர்ட் வேர்ல்ட்ஸ் பேசுகிறா. தேர்ட் வேர்ல்ட்ஸ் பேசுகிறா.
என்ன ரொம்ப டெரலாக இருக்குன்னு தெரியுது எனக்கு.
ஏப்டா போகலாம் இனிமேல்.